வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan Pirabanca Sakthi, journey of souls, ஆன்மாக்களின் பயணம் என்ற இந்த வீடியோ பதிவை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கனை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட இது நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிற டாபிக் நம்ம பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா இருக்கும். அதை முதல் தடவையாக அதை எல்லாத்தையும் கேட்டுட்டீங்க அப்படின்னா இந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு புரியுங்க. ரெண்டுமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆன்ம உலகின் விதிகள் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் நடந்த ஒரு சம்பவம். அதை அதை அடிப்படையாக அவங்க எழுதின புத்தகம். இது ஒரு வெளிநாட்டு ஆத்தர், ஒரு டாக்டர். அவர் வந்து தன்னுடைய ஆழ்துயில் உறக்கத்தின் போது ஒவ்வொருத்தருடைய ஆழ்மனசில் இருக்கக்கூடிய போன பிறவிகளை பற்றிய செய்திகளை நம்மளோட பகிர்ந்திருக்காரு. பல நம்பிக்கை இரு கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க, இப்படி எல்லார்ட்டேருந்தும் ஒரு குறிப்பிட்ட பேர், அதாவது ஒரு பத்தொன்பது நபர்களை அந்த அமர்வுகளாக வைத்து பண்ணப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருடைய பதில்கள் வந்து ஒன்றாவே இருந்துச்சாமா. அப்போது அதை பற்றிய விடயங்களை தான் இங்கே நம்மளோட பகிர்ந்திருக்காரு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆன்ம உலக விதிகளில் வந்து சொல்லப்பட்ட அந்த செய்திகளோட ஒத்து போகுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக நீ ஆன்ம உலகத்தில் வழக்கமாக தங்குற இடத்துக்கு ஒரு சின்ன பயணத்தை பற்றி உன்னிடம் பேச விரும்புகிறேன். உன்னுடைய ஆன்மா வந்து இந்த சேரும் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. நீ என்ன பார்க்குற, என்ன உணர்ற அப்படிங்கிற விளக்கத்தை அளி அப்படின்னு சொல்லி அந்த அடுத்த நபர்கிட்ட கேட்குறாரு. நான் வெளியே செல்லுறேன் எப்படியோ அப்படின்னு சொல்கிறாரு பார்த்து. வெளியே நோக்கினா ஒருவித சங்கிலி தொடரில் நான் மிதந்து கொண்டே இருக்கிறேன். அது ஒரு தொடர் பிணைப்புகள் மூலம் பின்னிட்டு இருக்க மாதிரி தெரியுது. ஒரு மூடு புனி இருக்கிற மாதிரி அது தெரியுது அப்படின்னு சொல்லி அந்த ஆள் சொல் அந்த நபர் சொல்கிறாரு. அது என்னது? நான் ஒரு மிகுந்த அழகான திறந்த வெளி அரங்கத்திற்குள்ள இப்போ வந்திருக்கேன். நான் ஏராளமான மற்றவர்களை நான் பார்க்குறேன். அவர்கள் என்னை சுற்றி குறுக்கு நடுக்கமாக போகிறாங்க. இன்னும் அசௌகரியமாக உணர்கிறார். நீ ஆசுவாசப்படுத்திக்கோ. நீ தற்பொழுது அங்கே நிலையத்தில் இருக்கிறாய். உன்னால் இன்னும் உன் வழிகாட்டி பார்க்க முடிகிறதா? ம், அருகில் இல்லையே, நான் தொலைந்து விடுவேன். அது மிகப்பெரியதாக உள்ளது. உடனே நான் வந்து அந்த கை அந்த நபர் என்னோடய கையை வந்து அந்த நபருடைய நெற்றியில் வைக்கிறேன் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்கிறாரு. தொடர்ந்து ஆசுவாசப்படுத்திக்கொள். எல்லாமே உனக்கு புதிதாக தோன்றினாலும் நீ இங்கு முன்னால் வந்துள்ளாய் என்ற ஞாபகம் வைத்துக்கொள். நீ இப்போது என்ன செய்கிறாய் அப்படிங்கிறத சொல்லு அப்படிங்கிறாரு. நேராக மற்றவர்களை கடந்து நான் விரைவில் முன்னே கொண்டு செல்லப்படுறேன். பின்னர் நான் ஒரு வெற்றிடத்தில் இருக்கிறேன், திறந்த வெளி. இந்த வெறுமை என்றால் உன்னை சுற்றி அனைத்தும் கருமையாக இருக்கிறது என்ற அர்த்தமா? இங்கு ஒருபோதும் கருமையாக இல்லை. என் வேகத்தின் காரணத்தால் ஒளி இருண்ட கருமை நிறத்திற்கு சுருங்கி கொள்ளுது. நான் மெதுவாக சொல்லும்போது பொருட்கள் இன்னும் பிரகாசமாக தெரியுது அப்படின்னு சொல் சொல்கிறாரு.
சரி, தொடர்ந்து நீ என்ன பார்க்குற அதை சொல்லு. சிறிது நேரத்துக்கு பின்னாடி நான் மக்களினுடைய தனி வாழ்விடங்களை பார்க்கிறேன். மக்கள் குழுக்கள் என்று கூறுகிறாயா? ஆமாம், தேனீ கூடுகள் போல நான் அவர்களை நகர்ந்து செல்லும் ஒளிக்கொத்துகள் போல நான் பார்க்குறேன். மின்மினி பூச்சிகள் போல பார்க்குறேன். சரி, நீ நகர்ந்து கொண்டிரு, நீ என்ன உணர்கிறாய்ன்னு எனக்கு சொல்லு. வெப்பம், நட்பு, மற்றவர்களை புரிந்து கொள்ளுதல், அது கனவுகள் நிறைந்ததாக இருக்குது. அது என்ன? நான் வேகத்தை குறைத்து விட்டேன். பொருட்கள் வித்தியாசமாக உள்ளன. எப்படி? இன்னும் தெளிவாக வரையறுக்கப்பட்டுள்ளது. எனக்கு இந்த இடம் தெரியும். நீ உன் சொந்த கூட்டை அடைந்துட்டியா? கொத்துக்குழு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, இன்னும் நினைக்கிறேன். உன்னை சுற்றி பார், நீ என்ன பார்க்கிறாய், உணர்கிறாய் அப்படின்னு சரியாக சொல்லு. அங்கு மக்கள் குழு சேர்ந்து தொலைவில் இருக்கிறாங்க. ஆனால் அங்கே என்ன பார்க்கிறா? எனக்கு தெரிந்த மக்கள் என் குடும்பத்தில் இருந்து சிலர் வெகு தொலைவில், ஆனால் என்னால் அவர்களை அடைய முடியவில்லை என்று தோன்றுகிறது. ஏன்? கண்ணீர் நிறைந்த தடுமாறு. எனக்கு தெரியாது கடவுளே, அவர்களுக்கு நான் எங்கே இருக்கிறேன் என்று தெரியாதா அப்படின்னு அந்த நபர் நாற்காலில் வந்து போராடத் தொடங்குகிறார். பிறகு அவள் புஜத்தையும் திறந்த கைகளையும் அதை வந்து அசைக்கிறாங்களாம். அப்போ தன்னுடைய நான் என் தந்தையை அடைய முடியாது, அதாவது குறுகிய காலத்திற்கு நான் கேள்வி கேட்பதை நிறுத்துகிறேன். அவளது மிக நெருங்கிய கடந்த கால வாழ்க்கையில் இந்த வாடிக்கையாளருடைய தந்தைக்கு அதிக பங்கு இருந்தது. அவளுக்கு கூடுதலான சாந்தப்படுத்தும் செயல்முறை நுட்பங்கள் அதெல்லாம் கொடுத்து அவங்களுடைய கவசத்தை வலிமைப்படுத்த நான் தீர்மானிக்கிறேன். உன்னுடைய தந்தை வெகு தொலைவில் இருக்கிறதுனால உன்னால் அவரை அடைய முடியாததற்கு என்ன காரணம்னு நீ நினைக்கிறேன்? அப்போ வந்து இடை கொஞ்சம் இடைவெளி விட்டுட்டு அவங்க கண்ணீரோட அந்த நபர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு தெரியலை, நான் என் கையை வந்து அந்த நபரோட நெற்றியில் வச்சு கட்டளையிட, உன் தந்தையோடு இப்போது உன்னை இணைத்துக்கொள். சிறிய இடைவெளிக்கு பிறகு நபர் தளர்ந்து அமர்கிறார். பரவாயில்லை, அவர் என்னை பொறுமையாக இருக்க சொல்கிறார். எல்லாம் எல்லாம் எனக்கு தெளிவாக இருக்கும். நான் அங்கு சென்று அவர் அருகிலே இருக்க விரும்புகிறேன். அவர் அது பற்றி உன்னிடம் என்ன சொல்கிறார்? எனக்கு தேவைப்பட்டால் அவர் என் மனதில் எப்பொழுதும் இருக்க முடியும் என்று சொல்கிறார். மேலும் நான் இதை இன்னும் நன்றாக செய்த கற்றுக்கொள்வேன் அப்படின்னும் அவர் எங்கு இருக்கிறாரோ அங்கேயே தான் தங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். உன் தந்தை இப்படி வேறு இடத்தில் இருப்பதற்கு அடிப்படையான காரணம் என்னன்னு நினைக்கிறேன்? அவர் என் கூட்டில் இல்லை. வேறு ஏதாவது இருக்கிறதா? இயக்குநர்கள் அவர்கள் செய்யவில்லை, எனக்கு புரியவில்லை. வழக்கமாக நபர்கள் தங்களுடைய ஆன்மீக நிலை மாற்றத்தை விவரிக்கிறப்ப அதிக அளவு குறுக்கிடுதலை தவிர்க்க முயற்சிக்கிறேன். இந்த நிகழ்வில் என் வாடிக்கையாளர் குழப்பமடைந்ததும் தன்னிலை இழந்தும் இருக்கிறார். அதனால் நான் வந்து சொந்த வழிகாட்டலை சிறிதளவு நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறார். நீ உடனே உன்னுடைய தந்தையின் இடத்தை ஏன் அடைய முடியாது என்பதை குறித்து ஆய்வு செய்வோம். உன் பங்கில் நீ தனித்து சிந்திக்க இதுதான் நேரம் என்று உன் வளர்ச்சி மட்டத்தில் உள்ள மற்ற ஆன்மாக்களுடன் மட்டும்தான் இணைந்திருக்க வேண்டும் என்றும் நம்பி உயரிய ஆன்மாக்களின் விளைவுதான் இந்த பிரிவாக இருக்கக்கூடுமோ அப்படின்னு கேட்குறாரு.
ஆமாம், அந்த செய்திகள் வருகின்றன. என்னை போன்ற மற்றவர்களுடன் நான் எனக்காக செயல்பட வேண்டும். இயக்குநர்கள் எங்களை உற்சாகப்படுத்துகிறார்கள். மேலும் என் தந்தையும் நான் புரிந்து கொள்ள உதவுகிறார். இந்த செயல்முறையுடன் நீ திருப்தியாக இருக்கிறியா? ஆமாம். சரி, உன் குடும்பத்தில் சிலரை தொலைவில் பார்த்த கணத்திலிருந்து தயவு செய்து உன் செவ் செல் வழியில் தொடர்ந்து செல். அடுத்து என்ன நிகழ்கிறது? நான் இன்னும் மெதுவாக செல்கிறேன், படிப்படியாக நகர்றேன். நான் முன்னே முன்னேற வந்துள்ள ஒரு செல் ஒரு செல் வழியாக எடுத்துச் செல்லப்படுகிறேன். நான் வேறு சில மக்கள் கொத்துக்களையும் இந்த குழுக்களையும் நான் பார்க்குறேன். அப்புறம் நான் நின் நின்றுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். கடை அதில் ஒரு குறிப்பு கொடுத்து என்னென்னா, இந்த உட்புற நிலை மாற்றம் குறிப்பாக இளைய ஆன்மாக்களுக்கு முக்கியமானது. ஒரு வாடிக்கையாளர் வந்து ஒரு ஒரு புதுசாக, அதாவது ஒரு இளைய ஆன்மாக்கள் அப்படின்னா ரொம்ப அடு நிறைய பிறவிகள் எடுக்காத ஆன்மாக்கள். இப்போ நீண்ட விலை பயணத்திற்கு பிறகு அவங்க அந்த ஒளியில் மீண்டும் வீட்டிற்கு திரும்பி வரக்கூடிய உணர்வை தனக்கு அளிப்பதாக அவங்க கொடுக்குறாங்க. இறுதியில் சரியான தெருவு அடைஞ்சதாக அவங்க சொல்கிறாங்க. அவருடைய அண்டை வீட்டார்களுடைய வீடுகளின் முன் ஜன்னல்கள் வெளிச்சமாக இருந்தன. மேலும் அவர்கள் அதை கடந்து மெதுவாக செல்லும்போது தனது சொந்த வீட்டின் பாதை அடையும் முன்னர் வீட்டிற்குள் அவர்கள் மக்களை பார்க்க முடிந்தது. மெய்மறந்த நிலையில் மக்கள் தொலைவில் இருந்து தங்கள் வீட்டுக்கு வீட்டு இடைவெளியில் எவ்வாறு உள்ளது என்பதை கொத்துக்கூடு போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. இந்த காட்சி அவர்களுக்கு கொத்துகள் செல்லும்போது இன்னும் தனிப்பட்டதாகிறது. பின்னர் வந்து பார்த்திங்கன்னா நபர்களுடைய ஆன்மீக சூழல்கள், புவியில் வந்து சார்ந்த பாதுகாப்பு மற்றும் இன்பங்களுடைய அடையாளங்கள், நகரங்கள், பள்ளிகள், வசிக்கும் இடங்களுடன் தொடர்பு படுத்தப்படுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. இப்போ அடுத்தவர் தொடர்றார் அந்த இதை. நீ தற்போது நிலையாக இருக்கிறாயா? உன்னுடைய கருத்து என்ன? அதிக நடவடிக்கைகள், அக்கம் பக்கத்தில் ஏராளமான மக்கள் இருக்கின்றாங்க. சிலர் எனக்கு பழக்கப்பட்டவர்கள், மற்றவர்கள் பழக்கப்பட்டவர்கள் அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் அனைவரும் சிறிது அருகாமையில் நாம் செல்லலாமா? திடீர்னு என் நபர் தன் குரலை சீற்றத்துடன் உயர்த்துகிறார். உனக்கு புரியவில்லை, நான் அங்கு செல்ல மாட்டேன். என் அலுவலக சுவரை நோக்கி விரலை காட்டுகிறார். என்ன பிரச்சனை? நான் செல்லக்கூடாது. நாங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லக்கூடாது. ஆனால் நீ உன் சேருமிடத்தை அடைந்து விட்டாயா? பரவாயில்லை, நான் அங்கு செல்லக்கூடாது. அவள் தன் மனக்காட்சியை குறித்து உரை உரையிலை காட்டுகிறாள். உன் தந்தையை பற்றி நீ பெற்றுக்கொண்ட தகவலுடன் அது இணைகிறதா? ஆம், அது இணைகிறது. உன்னோட குழுவிற்கு வெளியே உன் ஆன்மாவின் சக்தி மனம் போன போக்கில் மிதக்க முடிய முடியாது என்று நீ எனக்கு கூறுகிறாயாம். அங்கு உள்ளவர்கள் என் குழுவில் இல்லை. அங்கு என்பதற்கு என்ன பொருள்? அந்த அருகாமையில் உள்ள மற்றவர்கள், அது அவர்களிடம், இந்த எங்களிடம், நாங்கள் இங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த தலையை வந்து ஆட்டுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவர்கள் யார்? மற்றவர்கள் உண்மையில் என் குழுவில் இல்லாத மக்கள். ஓ பார், என் சொந்த மக்கள் அவர்களை மீண்டும் பார்க்க உற்சாகமாக உள்ளது. அவர்கள் என்னை நோக்கி வருகிறார்கள். இயல்பான பதில்களை ஊக்குவிக்க நான் வந்து முதல் முறையாக கேட்பது போல் நடிக்கிறேன். உண்மையாகவா? இது விந்தையாகத்தான் இருக்கிறது. உன் கடந்த கால வாழ்க்கையுடன் சம்பந்தப்பட்ட அதே மக்களா இவர்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
ஒரு வாழ்க்கைக்கு மேலாக என்று நான் கூற முடியும். இவர்கள் என் மக்கள். உன் சொந்த குழுவில் உள்ள உறுப்பினர்களா இந்த ஆன்மாக்கள்? நிச்சயமாக ஆம். நான் அவர்களுடன் நீண்ட காலமாக இருந்திருக்கின்றேன். ஓ, அவர்கள் அனைவரையும் மீண்டும் பார்ப்பதற்கு மகிழ்ச்சியாக உள்ளது. நபர் மிக்க மகிழ்ச்சியாக கொள்கிறார். இந்த காட்சிகளுடன் அவளுக்கு நான் சில கணங்கள் அளிக்கின்றேன். நாம் இங்கு வந்த குறுகிய காலத்திலேயே உன் புரிந்து கொள்வதில் நான் நிறைய மாற்றத்தை காண்கிறேன். இந்த இடத்தை சுற்றியுள்ள தொலைவில் உள்ள மற்றவர்களை பார். அவங்க வசிக்கிற இடத்தம் எதை போல இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. நான் தெரிந்து கொள்ள விரும்பவில்லை. அது அவர்களுடைய வேலை. உன்னால் பார்க்க முடியாதாம்? நான் அவர்களுடன் இணைந்து இல்லை. நான் இருக்க வேண்டிய மக்களுடன் நான் இங்கு சுறுசுறுப்பாக இருக்கிறேன். எனக்கு தெரிந்த நான் விரும்புகிற மக்கள். நான் பார்க்கிறேன். ஆனால் சில நிமிடங்களுக்கு முன்பு உன் தந்தையை நெருங்க இயலாததற்கு நீ அதிக வருத்தமடைந்தாய். அவருக்கு தனது சொந்த கூட்டம் கூடும் இடம் இருக்கிறது என்பதை நான் இப்போது அறிகின்றேன். நாம் இங்கு வந்து சேர்ந்தபோது உனக்கு அது ஏன் தெரியவில்லை? எனக்கு நிச்சயமாக தெரியாது. முதலில் அது ஒரு அதிர்ச்சியாக இருந்தது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். இப்போது எனக்கு தெரியும். அது எல்லாம் என் நினைவுக்கு வருகிறது. உன் தந்தையை பார்ப்பதற்கு முன்னர் இவை எல்லாவற்றையும் உனக்கு விளக்க உன் வழிகாட்டி ஏன் இங்கிருக்கவில்லை? எனக்கு தெரியாது. இந்த குழுக்களில் உன் தந்தையை தவிர அநேகமாய் உனக்கு தெரிந்த நீ நேசித்த மற்ற மக்களும் கூட இருக்கிறாங்களா? ஆன்ம உலகில் நீ தகுந்த இடத்தில் இருப்பதால் அவர்களுடன் ஒரு தொடர்பும் இல்லை என்று நீ கூறுகிறியா அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு கோபம் வருது. இல்லை, என் மனதுடன் எனக்கு தொடர்பு இருக்கிறது. நீ ஏன் மிக கடினமான கடினமாக இருக்கிறாய்? தங்க வேண்டியிருக்கும். உடனே அவர் வந்து நம்ம கூடுதலாக தகவல் சேகரிக்கிறதுக்காக பார்வையிடுவதற்காக நீ அந்த மற்ற குழுக்களிடையே திரி திரிவதில்லையா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, நாங்கள் அதை செய்கிறதில்லை. நாங்கள் அவர்களுடைய குழுக்களுக்கு சென்று அவர்களுடைய ஆற்றலுடன் குறுக்கிடுறது கிடையாது. மானசீக தொடர்பு அவர்களுடைய ஆற்றலுடன் குறுக்கிடுவது இல்லையா? சரியான சமயத்தில் இதை செய்ய அவர்களுக்கு நேரம் இருக்கும்போது. எனவே இங்குள்ள ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய சொந்த குழு இடங்களில் வைக்கப்பட்டுள்ளனர். தவறான நேரங்களில் நீ அங்கு திரிவதோ பார்வையிடுவதோ அல்லது அதிக மானசீக தொடர்பு கொள்வதோ இல்லை என்று கூறுகிறாயாம். ஆமாம், அவர்கள் தங்கள் சொந்த இடங்களில் அறிவுரைகளை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இயக்குநர்கள் தான் பெரும்பாலும் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் எனக்கு தெளிவுபடுத்தியது நன்றி. நீயும் உன் குழு நண்பர்களும் மற்றவர்களுடைய இடங்களில் அத்துமீறி செல்லக்கூடாது என்பதில் குறிப்பாக கவனமாக உள்ளீர்கள் என்று நீ எனக்கு அறிவிக்க விரும்புகிறாயாம். அது சரிதான். இங்கு அவ்விதமாக தான் இருக்குது. இந்த வழக்கத்தால் கட்டுப்படுவதாக நீ உணரவில்லையாம்? இல்லை, அங்கு பெரிய பரந்த வெளிகள் உள்ளன. மேலும் விதிகளுக்கு உட்பட்டு இருக்கும் வரை எங்களுக்கு அந்த அளவு சுதந்திரம் உள்ளது. நீ கவனம் செலுத்தாவிட்டால் ஒவ்வொரு ஆன்மாக்கள்லையும் குழுக்களுக்கும் தகுந்த இடம் எது என்று யார் முடிவெடுக்கிறார்கள்? ஆசிரியர்கள் எங்களுக்கு உதவுகிறார்கள். இல்லையில் எங்களுக்கு வழி தெரியாது. நான் முதலில் இங்கு வந்தபோது உன் வழி தெரியவில்லை என்று எனக்கு தோன்றியது. நான் தொடர்பு கொள்ளவில்லை. நான் மானசீகமாக இணைந்திருக்கவில்லை. நான் குளறுபடி செய்தேன். இந்த இடம் எவ்வளவு பெரியதாக இருக்கிறது என்று நீ உணர்வதாக நான் நினைக்கவில்லை. உன்னை சுற்றி இருக்கிற எல்லா குடியிருக்கும் இடங்களையும் நோக்கு ஆன்மாவும் ஆன்ம உலகமும் ஆன்மாக்களால் நிறைந்திருக்கவில்லையா? சில சமயங்களில் நாங்கள் வழி தவறி போகிறோம். அது எங்களுடைய சொந்த குறை. இந்த இடம் பெரியதாக இருக்கிறது. அதனால்தான் அது ஒருபோதும் கூட்டமாக இருப்பதில்லை. அதாவது இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆன்மாவை உள்ளே வர்றப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கிட்ட அவர் நிறைய கொஸ்டின் பண்ணுறாரு. அந்த கொஸ்டின்லாம் அதை கேட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஆன்மாக்களை பார்த்தோம், பதினாலுலேயும் பதினைந்துலேயும் பார்த்தோம். அது வந்து ரெண்டு பேரோட பதில்களும் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அவங்க வந்து தொடர்ச்சியாக போயிட்டுருக்க மாதிரியும், ஆனால் சில ஒற்றுமைகள், குழு ஆன்மாக்கள் நீண்ட ஒளிக்கற்றைகள் போல், அந்த வைக்கோல் பிரி போல் அப்படின்லாம் அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, அதுவும் போல் தான் இவங்களும் அதில் மெல்லமாக ஓடைகளில் நீந்துறது போல், ஓடைகளில் போயிட்டுருக்கிறது போல் இருக்குது அப்படின்ற அந்த பதில்கள். அப்போ திரும்பி வரக்கூடிய சராசரியான ஆன்மா இன்பத்தால் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதுமாரி பழக்கப்பட்ட நபர்கள் அலையலையாக பிரகாசமான ஒளிக்கூட்டத்தில் சேர்த்து வைக்கப்படுறது அப்படிங்கிற விஷயமும் நமக்கு தெரியுது. அப்போ ஒரு நபர் வந்து இது இதில் வந்து வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு பிடிச்ச நபர்கள்ட்டேருந்து வரக்கூடிய ஒளி ஆங்கிற அந்த ஒளி கேட்குது அப்படிங்கிறத ஒருத்தர் சொன்னார். அந்த ஒளியை வச்சு அவங்க ஒவ்வொருத்தர் அடையாளம் காண்றாங்க அப்படின்னும், நாம் என்ன உருவத்தில் பார்த்தோமோ அந்த உருவத்தில் அவங்கள பார்க்க முடியுது. அது வந்து வெறுமனே அந்த காட்சி தானே ஒழிய ஆனால் எல்லாமே ஆன்மாக்களாகத்தான் இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் அந்த ஆன்மாக்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதேமாரி நாம் முன்னாடியே சொன்ன மாரி ஆன்மீக குழுக்களில் ஆன்மாக்கள் வந்து சேர்ந்த பிறகு முதியவர்களுடைய மன்றத்திற்கு அவங்க முன்னாடி வர்ற மாதிரியும் அந்த சட்ட நடவடிக்கையெல்லாம் எடுத்து அவங்க வந்து அந்த ஆன்மாக்கள் அவர்களுடைய குழுவுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய வழிகாட்டி வெரோனிகா அப்படிங்கிற ஒரு இளைய ஆசிரியர் முதியோர்களுடைய குழுவை சந்திப்பதற்கு என்னை மற்றொரு இடத்திற்கு அழைத்து செல்றாரு. ரொம்ப ரொம்ப விளக்கமாகவும் கடைசி வாழ்க்கையில் என்னுடைய இடத்துக்கான விளக்கங்களுக்கு ஆதரவு அளிக்கிறதுக்கும் அது வந்து பொருள் விளக்குவோராகவும் அவர் இருக்கிறாரு. கிவாசல் அப்படிங்கிறவருக்கு பதிலாக வெரோனிகாவிற்கு முன்னால் வந்து சேர்ந்த நபரின் உயரிய வழிகாட்டியவர். அவரும் அந்த குழுக்களில் முக்கியத்துவம் ஆறு முதியவர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந் இந்த மாதிரி அதாவது இங்கேருந்து போகக்கூடிய ஆன்மாக்கள் ஏன் இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லைங்கிறாங்க, என்னால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்கவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தலம் இருக்குது அப்படின்னா அந்த தளத்தில் தான் இருக்க முடியும், அடுத்த தளத்துக்கு போக முடியாது. ஆனால் நினைக்கலாம், ஆனால் ஒரு யார் நகர்ந்துகிட்டே இருக்கிறா அப்படின்னா இயக்குனர்கள். நம்ம அதை தான் முன்னாடியே பார்த்துருக்கோம். ஒவ்வொரு தளத்திற்கும் ஒரு பேரான்மா இருக்குது, ஒவ்வொரு வழிகாட்டி ஆன்மா இருக்குது. அவங்க மட்டும்தான் என்ன பண்ணலாம், ஒவ்வொரு இடத்துக்கும் நகங்கிறதையும் நம்ம பார்த்தோம். அப்போ இவங்க கூடிய அந்த பதில்கள் அதோடு ஒத்து போகிறதா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த வீடியோ இதோடு நிறைவு பெறுதுங்க. நாளைக்கு இன்னொரு மற்ற செய்திகளோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.